செய்திகள் பொங்கல் பண்டிகை விடுமுறையொட்டி அதிக கட்டணம் உள்ளிட்ட விதிமீறல்களில் ஈடுபடும் ஆம்னி பேருந்துகளை கண்காணிக்க முப்பது குழுக்களை அமைத்து போக்குவரத்து ஆணையம் உத்தரவிட்டுள்ளது திருப்பதி ஏழுமலையான் சுவாமிக்கு இருபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தீப்பெட்டிக்குள் அடங்கும் பட்டு வஸ்திரம் காணிக்கையாக வழங்கப்பட்டுள்ளது நாடு முழுவதும் ரயில் பாதைகளை மின்மயமாக்கும் பணிகள் ஏறக்குறைய நூறு சதவீதம் முடிவடைய உள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் பொங்கல் பண்டிகையை ஒட்டி பதினான்காயிரத்தி நூத்தி நான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோயம்பேடு மார்க்கெட் வளாகத்தில் வருகின்ற ஒன்பதாம் தேதி நள்ளிரவு முதல் பதினாறாம் தேதி வரை சிறப்பு சந்தை அமைத்து தரப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார் ஜனநாயக மரபை மாறுவதே ஆளுநரின் வழக்கமாக வைத்துள்ளார் என்றும் தெரிவித்துள்ளார் சென்னையில் பொது போக்குவரத்தில் பயணம் செய்ய கொண்டுவரப்பட்ட சிங்கார சென்னை ஸ்மார்ட் அட்டை இன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது நீலகிரி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் உறைப்பணிக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது அரசு தொடக்கப்பள்ளிகளில் பணியாற்றி வரும் ஆங்கில பாட ஆசிரியர்களுக்கு பயிற்சி முகாம் வருகின்ற ஜனவரி பதினாறாம் தேதி முதல் பிப்ரவரி பதினான்காம் தேதி வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் புதிய வாக்காளர் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டுள்ளது மேலும் தமிழகத்தில் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது சட்டப்பேரவையில் உரையை வாசிக்காத ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களின் செயலுக்கு பிசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சட்டப்பேரவையில் இருந்து வெளியேறியது குறித்து விளக்கமளித்த தளத்தில் பதிவு சில நிமிடங்களில் நீக்கப்பட்டது இந்த ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது கூட்டத்தொடர் தொடங்கிய மூன்று நிமிடத்தில் சட்டப்பேரவையில் இருந்து ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் புறப்பட்டார் யார் அந்த சார் என்ற பேட்ச் பொருத்தப்பட்ட சட்டையை அணிந்து அதிமுக எம்எல்ஏக்கள் இன்று தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்கு வருகை தந்தனர் இருபத்தி கேரட் ஆபண தங்கத்தின் விலையில் எந்தவொரு மாற்றம் இல்லாமல் இன்று ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தில்லியில் முதல் நமோ பாரத் விரைவு ரயில் சேவையை நேற்று தொடங்கி வைத்தார் அவனியாபுரம் பாலமேடு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் மாடுபிடி வீரர்கள் காலைகளுக்கு இன்று முதல் ஆன்லைன் மூலமாக முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று அம்மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி பாலத்தில் சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட சண்முகம் அவர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் இந்தியாவின் முதல் ஜென்பீட்டா தலைமுறை குழந்தை ஜனவரி ஒன்றாம் தேதி அன்று மிஸ்ரோமில் பிறந்தது மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்களின் பிறந்த நாளிற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் இலங்கையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள அதானி அவர்களின் எரிசக்தி திட்டங்கள் பரிசீலிப்பதற்கு குழு ஒன்றை நியமிப்பதற்கான யோசனை அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாடு மருத்துவமனையில் காலியாக உள்ள இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று மருத்துவர் பணியிடங்கள் இம்மாத இறுதிக்குள் நிரப்பப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் ஈசா அறக்கட்டளை நிறுவனர் சத்குரு அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை நேற்று சந்தித்தார் மாநகராட்சிகள் நகராட்சிகள் பேரூராட்சிகள் எல்லைகளை விரிவாக்கம் செய்து அரசாணை வெளியீடு தொடர்பாக பொதுமக்கள் தங்களது ஆட்சேபனைகளை ஆறு வாரங்களுக்குள் தெரிவிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மாநகரப் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு சாலைகளில் பள்ளம் தோண்ட விதிக்கப்பட்ட தடையை நீக்கி மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள வெங்கடேசன் அவர்கள் நலமாக உள்ளார் என்று சிபிஎம் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார் சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு விழாவையொட்டி பன்னாட்டு கருத்தரங்கை முதலமைச்சர் மு அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் பழனி முருகன் சுவாமி கோவிலில் காலி பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது மொத்தம் இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாகவும் மேலும் இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது திருவள்ளுவர் திருநாளன்று வழங்கப்பட உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான விருதுகள் குறித்து தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது நடப்பாண்டில் பொங்கல் பண்டிகை வருகின்ற ஜனவரி பதினான்கு பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் கொண்டாடப்பட உள்ள நிலையில் ஜனவரி பதினேழாம் தேதியும் தமிழக அரசு விடுமுறை அறிவித்துள்ளது சபரிமலையில் ஒரு சர்வதேச பசுமை விமான நிலையம் கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது விண்வெளியில் தாவர விதையை முளைக்கி வைத்து இஸ்ரோ சாதனை படைத்துள்ளது ஆவின் நிறுவனத்தின் ஐஸ்கிரீம் வகைகளை பொதுமக்கள் எளிதில் பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது இன்று முதல் கர்நாடக மாநிலத்தில் அரசு பேருந்து கட்டணம் பதினைந்து சதவீதம் உயர்த்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அரசு பள்ளிகளில் ஆண்டு விழா நடத்த பதினான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது சென்னை ஆவடி அருகே முக சிதைவால் பாதிக்கப்பட்டு மீண்ட சிறுமி டானியா அவர்களுக்கு முதலமைச்சர் மு அவர்கள் வீடு வழங்கினார் வருகின்ற இருபதாம் தேதி அமெரிக்க அதிபராக டொனால்டு டிரம்ப் அவர்கள் பதவியேற்கும் நிலையில் அவர் மீதான நிதி முறைகேடு வழக்கில் பத்தாம் தேதி தண்டனை விவரங்கள் வெளியிடப்படும் என்று நியூயார்க் நீதிமன்றம் அறிவித்துள்ளது ஆம்ஸ்டாங் அவர்களின் கொலை வழக்கின் விசாரணையை வருகின்ற பத்தாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிடப்பட்டுள்ளது சென்னை தேனாம்பேட்டையில் கழிவுநீர் அகற்றும் வாகனங்களின் செயல்பாடுகள் குறித்து முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டுள்ளார் சபரிமலைக்கு ஒரு சர்வதேச பசுமை விமான நிலையம் கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு முழுவதும் தனியார் பள்ளிகளில் மாணவர்களின் பாதுகாப்பு ஏற்பாடுகளை கண்காணிக்கவும் பள்ளிகளின் உட்கட்டமைப்பு கண்காணித்து ஆலோசனை வழங்கிடவும் ஜனவரி பத்தாம் தேதி திருச்சியில் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கம் அவசர ஆலோசனைக் கூட்டம் மேற்கொள்ள உள்ளது சாத்தூர் அருகே பட்டாசு ஆலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா நான்கு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் இந்தியாவில் பதினெட்டு வயதிற்குட்பட்டவர்கள் சமூக ஊடக கணக்குகள் தொடங்க பெற்றோர்களின் ஒப்புதல் தேவை என்று ஒன்றிய அரசின் டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்ட வரைவு விதிகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் ஈரோடு திருப்பூர் மதுரை தஞ்சாவூர் திண்டுக்கல் திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் சாலை விரிவாக்கப் பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வருகின்ற ஜனவரி பதினாறாம் தேதியும் அவனியாபுரத்தில் ஜனவரி பதினான்காம் தேதியும் பாலமேட்டில் பதினைந்தாம் தேதியும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகளில் சிவகங்கையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சுற்றுப்பயணம் செய்ய உள்ளார் என்று அமைச்சர் பெரியகிருப்பன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திமுக ஆட்சியில் நாற்பது மாதங்களில் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு புதிய நியாயவிலைக் கடைகள் திறக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பொங்கல் பண்டிகையை ஒட்டி சென்னையில் ஜனவரி நான்கு ஐந்து பதினொன்று மற்றும் பனிரெண்டு ஆகிய தேதிகளில் கூடுதலாக ஐம்பது மாநகர பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தாம்பரம் திருச்சி இடையே மேற்கண்ட இந்த தேதிகளில் ஜன் சதாப்தி சிறப்பு விரைவு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் சிறப்பு பொருட்கள் தொகுப்பிற்கு பதிலாக தலா எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ரொக்கம் கொடுக்க புதுச்சேரி அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சிதம்பரம் நடராஜர் கோவில் ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு வருகின்ற ஜனவரி பதிமூன்றாம் தேதி என்று கடலூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்